அனைவருக்கும் வணக்கம். என்ன பேசுறதுன்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலாக வந்து இனியன்லேருந்து ஆரம்பிக்கணும். நான் இனியன் எனக்கு வந்து ஒரு எனவே ஒரு ஒரு ரிமார்க்கபிள் கனெக்ஷன் தான் அது வந்து. ஆக்சுவலாக வந்து இனியனை நான் வந்து சந்தித்த பிறகு என்னுடைய அதாவது வயதையெல்லாம் தாண்டி என்னுடைய நட்பு வட்டம் இன்னும் பெருசாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். நான் ஆக்சுவலாக வந்து இனியன் ஒர்க் பண்ணுற கிரவுண்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து இதுவரையில் தமிழ் பரப்பில் இல்லாத கிரவுண்டு, அதுதான் முக்கியமானது. இனி என்னுடைய ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இப்போ எல்லோரும் நண்பர்கள் சொன்னது போல் அந்த நான் புத்தகங்களையும் நான் பார்த்துருக்கிறேன், படிச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து அந்த பகுதியில் ஆக்டிவிஸ்ட் வேறு வேறு பகுதிகளில் இருக்கிற நிலைகளை தாண்டி ரொம்ப மைக்ரோ லெவலில் சில பகுதியை, சமூகத்தில் சில பகுதியை பார்த்து ஆழமாக பார்த்து அதற்கான ஒரு செயல்பாட்டாளராக எனக்கு தெரிந்து வந்து சமீப காலத்தில் இனியன் இயங்குவது போல் யாரும் இயங்கவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். இனியன் மட்டுமில்லை, இனியனோடு சேர்ந்து இந்த சமகாலத்தில் நான் சந்தித்திருக்கிற நண்பர்கள், அதிலும் குறிப்பாக இதே பார்வையோடு இதே வேகத்தோடும் செயல்திறனோடும் இயங்குகிறவர்களையும் இனியனோடு எனக்கு சேர்ந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு எக்ஸலண்ட்டு சர்க்கிள் ஆயிடுச்சு அது வந்து. அந்த வகையில் எனக்கு வயது குறைஞ்சிது தான் அவங்களோட சேர்ந்து செயல்பட. அதாவது என்ன சொல்லுங்க, டெய்லி அவங்கள சந்திக்கிறதையும் அவங்க சொல்கிற பகுதியையும், அதுலேயும் குறிப்பாக இந்த போன புத்தகமும் அது இன்னும் என்னை விரிவுபடுத்திட்டே தான் இருக்குது. பார்க்க முடியாத அல்லது ஆழமாக கவனிக்கப்படாத சில பகுதிகளை வந்து இனியன் பேச்சுகளை எங்களுடைய கான்வர்சேஷன் எல்லாம் அன்ஃபோல்டு பண்ணும்போது அதுலேயும் வந்து அனுபவபூர்வமாக கூட அந்த மாதிரி சிக்கல்கள் இது எல்லாத்தையும் பார்க்குறதோட ஒரு ஆழமான பார்வையை இனியனுடைய பேச்சிலையும் செயல்லையும் நான் பார்த்துட்டே இருக்கேன். அதுலேயும் குறிப்பாக இந்த புத்தகம் நானும் படிச்சுட்டேன் எல்லாத்தையும். எனக்கு ரொம்ப கனமாக இருந்துச்சு வேறு இந்த, ஏன்னா நான் கடந்து வந்திருக்கிற பகுதியில் சிலரை நான் சந்தித்திருக்கிறேன், அதாவது தனி பெற்றோரை சந்திச்சிருக்கிறேன். எங்கள் குடும்பத்திலேயே சின்னம்மாலாம் இருந்திருக்காங்க. நானே வந்து ஓவியக் கல்லூரி படிக்கிற காலத்தில் எங்கேயாவது ஆர்வத்தின் பேரில் பெற்றோர்கள் கூட்டிகிட்டு வர குழந்தைகளை நாங்கள் குறிப்பாக கவனிப்போம், சில குழந்தைகளை. அப்படி இல்லை, எனக்கு இந்த புத்தகத்தை படித்த உடனே எனக்கு அந்த முகங்களெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு உடனே. எனக்கு ஆக்சுவலாக அப்படியே ஒரு குடும்பத்தில் நான் வந்து ஒரு காம்படிஷனில், அது வந்து பிஃபோர் இது இருக்குது பாருங்கள், அந்த எமர்ஜென்சி பீரியடுக்கு முன்னாடி ஒரு பெரிய நெருக்கடி. அந்த நாள் அந்த பீரியடில் ஸ்கூல் சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு வந்த ஒரு பெற்றோருடைய குழந்தை, அந்த குழந்தையோடைய பெயிண்டிங்கை பார்த்துட்டு நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன் ஆக்சுவலாக. பிறகு நான் தேடி போனேன் அந்த குழந்தை வீட்டுக்கு, அவங்ககிட்ட அட்ரஸ்லாம் வாங்கி எல்லாம் அப்பயே நான் கவனிச்சதுக்கு பிறகு அது வந்து என்னென்னா இல் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து அவங்களும் ரொம்ப அற்புதமான பெற்றோர் தான் அவங்க, உங்களுக்கும் ஒரு எழுத்தாளர் அவங்க. அப்புறம் அவரும் வந்து பெரிய ஒரு அதிகாரி தான். இருந்தாலும் அவங்களால அந்த குழந்தைக்கு ஆன நேரத்தை அவங்க கொடுக்க முடியல. அப்படி ஒரு ஒரு ப்ரெஷர் தான் அது வந்து எல்லாம் தாண்டி ஒரு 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 லோன்லினஸ் அந்த பிக்சர்ஸில் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணதில் அப்படியே போனேன் நான். அப்போ நான் போனது வந்து தேடி போனது ஆர்ட் மெட்டீரியலை வாங்கிட்டு தான் போனேன் நான் வீட்டுக்கு போகும்போது, அந்த குழந்தைய பார்க்க போகும்போது ஒரே எக்ஸைட்மெண்ட்டு. அதுக்கு பிறகு தொடர்ந்து எங்கேயாவது காம்படிஷன்லாம் வருவாங்க. இப்படி இது மாதிரி ஒரு குழந்தைய பார்த்து அது காலப்போக்கில் அவங்கள இன்றைக்கி வரைக்கும் எப்போயாவது ஒரு இடத்துல எங்கேயாவது தான் பார்க்குறேன் நான். காமிச்சிக்கிட்டதில்லை அவங்கள. அதோட எப்படின்னா இப்போ பிரமாதமாக இருக்குது. அதுக்கு இன்னொன்று எனக்கு ஒரு சொல்ல முடியாத இன்னொரு கஷ்டம் என்னென்னா, அது சீக்கிரத்திலேயே எல்லாம் முடிஞ்சு கணவனும் இறந்துட்டார். அந்த மாதிரி ஒரு இடத்தையும் பார்த்துச்சு. இப்படி ஒரு சில குழந்தைகளை நானே பார்த்துருக்கேன். அதெல்லாம் இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தோன்னா அவங்க எல்லோரும் நினைவு வந்துட்டாங்க. கூடவே என்னுடைய சின்னம்மா ஒருத்தவங்க, அதையும் நான் பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்கேன். அவங்க தனியாயிட்டாங்க. அவனுக்காக நான் வந்து ஆர்ட் ஸ்கூலில் இருக்கும்போது அவனுக்காக ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ண வரேன். நானும் இந்த மனோபாலா ஆக்டர் ஒருத்தன் இருந்தாங்களா, அவங்களும் நாங்கள்லாம் ஒரு பேச்சுலர் ரூமில் இருந்தோம் பக்கத்துலேயே. அப்பையும் வந்து பாருங்கள் எப்படிலாம், ஆனால் என்னெல்லாம் நான் கவனிச்சிட்டேன்னா அதில் வந்துருச்சுன்னா, அவங்க அந்த பையன் தனியாக தான் வளர்ந்தான். அந்த பிறகு அது ரொம்ப என்ன சொல்கிறாங்க, ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல் பெரிய முதல் எக்ஸ்போஷர், ஆங்கில கல்வி எல்லாம் வந்து எல்லாரோன்னே கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லாமல் போயிட்டான். அப்புறம் ஒரு மாதிரி குடி கிடியெல்லாம் போய் கொஞ்சம் அப்புறம் சீக்கிரத்தில் இறந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்சா அந்த குழந்தை வந்து மன இது இல்லாமல், அதாவது என்னது ஹெல்த்தியாக இல்லாத குழந்தையாக அது பிறந்துருச்சு வர. அப்புறம் வந்து வித்தின் அ ஃபியூ இயர்ஸில் அவன் இறந்துட்டான். அந்த குழந்தைய வச்சுட்டு சின்னம்மா சின்ன வயசில் பட்ட கஷ்டத்தெல்லாம் தாண்டி ஒரு கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் வந்து அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த பொண்ணு தனியாகிடுச்சு, குழந்தை இறந்துருச்சு பிறகு நல்ல வேளை. ஆனால் எங்கள் சின்னம்மா அவர் ரொம்ப ரிமார்க்கபிள் ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த பொண்ணுக்கு இன்னொரு திருமணம் பண்ணி வச்சாங்க பிரமாதமாக. ஏன்னா அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய முடிவு எடுத்தாங்க. எப்போ நினச்சாலும் எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும் அந்த இதை. நல்லா இருக்குங்க அந்த பொண்ணு. ஆக்சுவலி எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து அதாவது ஒரு 4 பேர் உட்கார்ந்து பேசுகிற இடத்துல கூட பேசப்படாத ஒரு பகுதியை இப்போ வந்து எனக்கு தெரிந்து இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற பலர் என்னுடைய நீண்ட காலம் என்னோட தொடர்பில் நட்பில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே எல்லாரும் சேர்ந்து அதெல்லாம் ஃபோக்கஸ்டாக ஒரு பார்ட்டாக வந்து சொல்கிறதுக்கான இடத்த இனியனும் இனியனுடைய செயல்பாடும் ஏற்படுத்தி கொடுச்சுன்றதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அந்த வகையில் நான் வேறு எதுவும் அதிகமாக பேசலை, எல்லாருடைய பேச்சையும் கேட்க தான் நான் வந்தவங்களை போல். ஆக்சுவலாக எனக்கே தெரிஞ்ச முகங்கள் இங்கே இருக்கிற நீங்கள் நார்மல் ஆடியன்ஸ் கிடையாது, நீங்கள் யாருமே இந்த வெறும் நிகழ்ச்சிக்கு வருகிறவர்களும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச முகங்களே பல்வேறு எல்லாம் ஆல்மோஸ்ட் 80% இருக்காங்க. எனக்கு எல்லாருடைய பின்புலமும் எனக்கு தெரியும் எல்லாரையும். அதனால் இது ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி தான் எனக்கு என்னை பொறுத்தவரையில். கூட இதில் எழுதியிருக்கிற இன்னும் சில பேர் எல்லாருடைய டைமென்ஷனும் வந்து டாக்டர் இருக்கார் சிவபாலன், தென் விஜய் இருக்கு, இப்படி there are people எல்லாருடைய பர்ஸ்பெக்டிவும் அது ரொம்ப ஒரு மல்டி டைமென்ஷனில் தான் இந்த புத்தகம் எல்லாத்தையும் பேசுது. அந்த வகையில் இப்படியான இது ஒரு தமிழ் பரப்பில் ஒரு என்ன சொல்லுங்க ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்று தான். நான் காலையில் இன்னொன்று வெற்றிமாறனுடைய படத்தை இன்றைக்கி எங்களுக்கு ப்ரொஜெக்ஷனுக்கு காமிச்சாங்க. நான் அங்கே போயிருந்தேன், அங்கேயும் வரேன். அங்கேயும் நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். பொது இடத்துல ஒரு அது இங்கே சொல்லிடணும் எப்படியாது என்ன பொது இடத்துல அதுலேயும் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாக்களுக்குள்ள வந்து இதுவரையில் பேசாத ஒரு பகுதியை பேசுவதற்கான இடமும் வந்துருச்சு நம்ம கலைஞர்கள் மூலியமாக. அதுலேயும் எனக்கு பெரிய அளவில்லாத மகிழ்ச்சி இன்னைக்கு அந்த படத்தில். அதனால் இன்றைய நாள் எனக்கு குறிப்பாக மிக மிக மகிழ்வான நாள். அதுலேயும் மேடையில் என்னுடைய நண்பர் லெனினோட மற்றும் எல்லாரோடையும் சேர்ந்து உங்களோடு இந்த மாலை பொழுதில் இந்த புத்தக நிகழ்ச்சியில் உங்களோடு சேர்ந்து விற்பனர்கள் மற்றும் தெளிந்த பார்வையாளர்கள் பேசுவதை கேட்கவே வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.